ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வர்ற நேரத்தில் அரசியல் கட்சிகள் நாடு முழுவதும் கூட்டணி கணக்கை தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில தினகரன் Thirumavalavan கூட்டணி இருக்கா அப்படிங்கிற ஒரு தகவலும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பா பேசிட்டு இருக்கு. ஏப்ரல் மே மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரமா செஞ்சுட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி உருவாயிருக்கு. இந்த கூட்டணியில யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது இதுவரைக்கும் சஸ்பென்ஸாவே இருக்குது. மதிமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் கூட்டணியில இருக்குன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளா இந்த கட்சிகள்லாம் திமுகவோட இணைஞ்சு செயல்பட்டு வந்தாங்க. ஆனா தற்போது அந்த கூட்டணிக்குள் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. திமுகவின் பொருளாளர் துரைமுருகன் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் தங்களோட கூட்டணி வச்சுள்ளதுன்னு, இனி அடுத்து வரும் காலங்களில் திமுக கூட்டணிக்குள்ள யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டும்னாலும் வெளியேறலாம்னு பேசி மற்ற கட்சிகளை கடுப்பாக்கினாரு. அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பரம எதிரியான பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சது குறித்து திமுக தனியே பேசிக்கிட்டு இருந்தது. இதனால அதிருப்தி அடைஞ்ச Thiruma பாமக இருக்கும் கூட்டணியில நான் இருக்கவே மாட்டேன்னு அறிவிச்சாரு. மேலும் சிதம்பரம் தொகுதியில போட்டியிட போவதாகவும் தெரிவிச்சாரு. Thirumavalavan ஐ கழட்டி விடுவதற்காகவே பாட்டாளி மக்கள் கட்சியோட திமுக கூட்டணி குறித்து பேசினாங்களா அப்படிங்கிற தகவலும் கூறப்படுது. இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வன்னியரசு தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்திலையும் ட்விட்டர்லையும் அவசர அவசரமா சில கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. அதுல மற்றவர்களை மதிக்காமலும் தன் வலிமையை உணர்ந்து கொள்ளாமலும் தன்னைத்தானே பெரிதா விளம்பரப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் விரைவில் கெட்டு தொலைவார்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. வன்னியரசின் இந்த கருத்து திமுகவுடன் கூட்டணி அமைப்பதை விடுதலை சிறுத்தைகள் விரும்பவில்லை அப்படின்னே கூறப்படுது. இந்த குழப்பங்கள் நடந்து வரும் நிலையில Thirumavalavan தரப்ப Ttv dhinakaran தரப்பினர் சந்திச்சு கூட்டணி குறித்து பேசியிருக்காங்க. இந்த கூட்டணி தான் தங்க கட்சிக்கு இந்த கூட்டணி தான் தங்கள் கட்சிக்கு சரி வரும்னு Thirumavalavan நினைப்பதா கூறப்படுது. ஏற்கனவே பலமுறை தினகரன் Thirumavalavan சந்திப்பு நடந்திருந்தாலும் ஏற்கனவே பலமுறை தினகரன் Thirumavalavan சந்திப்பு நடந்துள்ளதால Thirumavalavan தினகரன் கூட்டணி சாத்தியம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறுறாங்க. தினகரன் Thirumavalavan தரப்பு சந்திப்புக்கு தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தான் ஏற்பாடு செஞ்சதாகவும் புது தகவலும் வெளியாயிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காதுன்னு சொன்னதனாலேயோ என்னவோ தினகரன் Thirumavalavan தரப்பு சந்திப்பு ரொம்ப முக்கியத்துவமா கருதப்படுது.
ரைட், அவர் திருநீர் பூசிட்டாருப்பா, தப்பு, ஓகே, அதுக்கு அவர் கையை வெட்டுவீங்களா? இதுதான் தண்டனையா? இப்படித்தான் இஸ்லாமிய சமூகம். நீங்க இன்னைக்கு பாருங்க, எனக்கு மிகப்பெரிய, நான் முஸ்லீம் மத பெரியவர்களிடத்துல மன்றாடி கேட்கின்றேன், ஒரு ஜமாத்துல தீர்மானம் போட்டு சர்க்குலேஷன் போட்டிருக்கிறான், எல்லாரும் மூணு பர்சன்ட் உதவி செய்யணும் உங்க வருமானத்துல இந்த கொலை வழக்குல. பாருங்க, அவங்களை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்றாங்க.